கோபாலு எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா தானே இருப்ப? ஊராங்க அதில் ஊஞ்சல் அடிக்கிட்டு இருக்கீங்க, நல்லா தானே இருப்ப நீங்க?
தரேன்,
எப்போ
பத்து நாள் தரேன்.
காசு வாங்கும்போது எப்படா சொல்லி வாங்கின?
சொல்லி வாங்கினேன், பத்து நாள் தரேன்.
ஏன் எப்படி சொல்லி வாங்கின? ஞாபகப்படுத்திட்டேன் நானு,
ஞாபகத்தே தான் இருக்கேன்.
மறந்துட்டீங்களாக்கும்? அதான் நான் காசு வாங்கும்போதெல்லாம் ஞாபகம் இருக்கும், இப்போ கேட்க வந்த மட்டும் மறந்துடுவீங்க. நான் சொல்லட்டா, ஆட்டுக்குட்டிக்கு கல்யாணம் நீங்கள் கொடுக்கலன்னா கல்யாணம் நின்றுன்னு சொல்லி காசு வாங்கி தந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
எல்லாம் சொல்லி தான் வாங்கினேன்.
ஆ இப்போ திருப்பி கேட்டால் மாடு செத்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, பாயசம் மண்டையா?
இந்த பத்து நாள் தரேன்.
இதுக்கு போ ரோட்டில் போகிற நாலு பேர்த்த கூட்டு போய் டீ வாங்கி கொடுத்து வாங்க வேண்டியது காசு.
இருந்தால் வாங்கி கொடுக்க மாட்டோமா?
இதுக்கு ஏன்டா வீட்டில் சோறு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஹோட்டலுக்கு சாப்பிட வேண்டியதுதானே?
ஏன் தெரியாம வாங்கிட்டேன். பத்து நாள் வாங்க தரேன்.
இன்னும் பத்து நாள் பத்து நாள் பத்து வருஷம் ஆகிட்டியாடா.
இருந்தால் கொடுக்க மாட்டோமா?
பாயத்தில் உப்பு போட்டு கொடுக்குறாண்டிங்களா? பத்து நாள் காசு வரணும், இல்லைன்னு வச்சுக்க.
பத்து நாள் கண்டிப்பாக கொடுப்பேன்.
எங்க அந்த ஆளுங்க மாறி எங்க அந்த ஆள் தானே கூட்டு வந்து வாங்கி கொடுத்தாரு.
தெரியலையே. இல்லை, அது இப்போ தான் போனாப்ல.
எங்க போனாப்ல?
தெரியலையே.
பைக்ல இருந்து எடுத்து கொடுக்கணும்.
இருந்தால் நான் தர மாட்டோமா?
தர மாட்டேங்க. என்னை பார்த்து என்ன கேட்குற? கண்ணாடியை பார்த்து கேள்ற நீங்க.
சரியா, வாங்கிட்டு திரும்ப தரேன்.
காசு வாங்கும்போதெல்லாம் வாங்கிடுறாங்க, என்னத்த சொல்ல. அண்ணா வாங்க, இங்கிட்டு வாங்க.
சொல்லுங்க தம்பி.
நீங்க தானே கூப்பிட்டு அந்த பையனுக்கு கடன் வாங்கி கொடுத்தீங்க.
சரி, என்ன பணம்
இப்ப ஆளை பேச விட்டுட்டு ஒளிஞ்சு நின்று பாத்தீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பானே?
நான் ஒளிஞ்சு பக்கம் வரலையே. ஐயோ, நான் சும்மா யதார்த்தமாக தான் வந்து உள்ளே வந்தேன்.
பின்ன
நான் பாருங்க,
காசு வாங்க மட்டும் கூட வந்து வாங்கினீங்கல்ல, எப்படி காசு எப்படி தருவாங்க அவங்க?
நீங்கள் வந்து பார்க்கல தம்பி, கொஞ்சமாக தான் வந்தேன் நான்.
நீங்க தானே இன்சார்ஜ் போட்டு கையெழுத்து போட்டீங்க.
இப்போ இப்போ வாரேன், பேசி வாங்கி தரேன்.
பத்திரம் இருக்கணே என்கிட்ட, பத்திரம்.
சரி, அது இருக்கட்டும். இப்போ என்ன, நான் பேசி வாங்கி தந்துடுறேன், வாங்கி தந்துடுறேன்.
காசை வாங்கி கொடுக்க வழியை பாருங்க.
சரி சரி, கோவிச்சுக்காத.
உங்களுக்கெல்லாம் கடன் கொடுத்தேன் பாருங்க, என் முட்டி செருப்பால் அடிக்கணும்.
ஐயா தொர ஐயா தொர, நீ சூழ்நில கைதி ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி புண்ணியத்தை செஞ்சிருக்கு.
அவனே லோனுக்கு வாங்கி வட்டி கடன் வட்டி கொடுத்துட்டு இருக்கான். அவன்கிட்ட போய் கடன் வாங்கலாமா?
ஏனே, அவன் ரொம்ப பேசானே, அடுத்தது வரட்டும், காசு இல்லை சொல்லி முடிச்சிடுறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.